நம்ம ஊருக்கு என்னதான் ஆச்சு?
ஆமாங்க, என்னதான் ஆச்சு நமது உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கு? ஒரு விஷயத்தை பல பேர் அவரை விட நன்றாக அழுத்தம் திருத்தமாக பேசினால் டென்ஷன் ஆயிடுறாரு. இதே போல தான் பாராளுமன்றத்தில் ஒரு தடவை அம்பேத்கர் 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 இதையே சொல்லிக்கிட்டீங்களே, இதுக்கு பதிலாக கடவுள் பெயரை சொன்னா கூட உங்களுக்கு முக்தி கிடைக்கும் அப்படின்னு பேசுறாரு. அந்த அம்பேத்கரின் மேல் உள்ள வெறுப்பை அவர் இவ்வாறு கக்குகின்றார். அதே போலதான் இப்போ யாரோ அவர் முன்னிலையில் ஆங்கிலத்தில் பேசி அவரை வெறுப்பேற்றி விட்டார்கள். உடனே ஆங்கிலத்தில் பேசுபவர்கள் எல்லாம் ஒரு நாளைக்கு தலை தலை குனிவீர்கள் அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தில் பேசுறதை கேவலம் என்று நமது உள்துறை அமைச்சர் பேசியிருக்கிறார். இது எவ்வளவு வக்கிரமான வார்த்தைகள் என்பதை நாம் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆங்கிலம் பேசுகிறவர்கள் இரக்கமற்றவர்கள் அப்படின்லாம் பேசியிருக்காரு. ஆகையினால அந்த ஆங்கிலத்தின் மேல் அவருக்கு அப்படி என்ன வன்மம், அதற்கு பதில் அவர் என்ன செய்ய விரும்புகின்றார் அப்படிங்கிற பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தொடர்ந்து நமது வீடியோவை பாருங்கள். எங்களது குரலற்றவன் குரலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஆதரவு தாருங்கள் என்று கூறிக்கொண்டு குரலற்றவன் குரலுக்காக உங்கள் அபுவின் வணக்கம். உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களே, உங்களுக்கு அப்படி என்ன வெறுப்பு? ஆங்கிலத்தை பேசுவதனால் நீங்கள் ஒரு நாளைக்கு தலைகுனிய வேண்டியிருக்கும், ஆங்கிலம் தெரிந்தவர்கள் அனைவரும் இரக்கமற்றவர்கள் அப்படின்னு சொல்றீங்க.
ஐயோ ஐயோ.
ஆனால் உங்களுடைய குறிக்கோள் என்ன என்பது மட்டும் எங்களுக்கு தெளிவாக தெரிகின்றது. அதாவது ஆங்கிலத்தை முழுவதுமாக ஓரம் கட்டிவிட்டு அந்த இடத்தில் நீங்கள் முழுக்க முழுக்க ஹிந்தியை கொண்டு வருவதற்காக பேசுகின்றீர்கள் என்பது நம் நாட்டு மக்கள் அனைவருக்கும் தெரியும். ஏன்னால் இதைத்தான் வந்து ஏறக்குறைய இந்த ஆறு மாசமா பேசிக்கிட்டு இருக்கீங்க. அதற்காக மும்மொழி கொள்கை என்ற ஒரு கொள்கையை கொண்டு வந்தீர்கள். ஆனால் அதில் ஏற்பட்ட எதிர்ப்புகள் உங்களை வந்து இப்படி பேச வைக்குது. அனைத்து மாநிலங்களும் விருப்பப்பட்டால் தான் மூன்றாவது மொழியை படிப்போம், எங்களுக்கு இருமொழி கொள்கை மட்டுமே அப்படின்னு சொன்ன உடனே நீங்க என்ன பண்ணிட்டீங்க, இருமொழி கொள்கை தானே, அப்ப இந்தியையும் உனது தாய்மொழியும் படி அப்படிங்கிற மாதிரி இப்ப கொண்டு வர்றீங்க. ஏன்னா ஆங்கிலத்தில் பேசுபவர்கள் அனைவரும் வெட்கப்பட வேண்டும், வெட்கப்பட்டு தலைகுனிய வேண்டும் அப்படின்னு சொல்றீங்க. நாங்களுக்கு உண்மையிலேயே ஆங்கிலத்துல சரளமாக பேச தெரியலையே அப்படிங்கிறதுக்காகத்தான் நாங்கள் வெட்ட வெட்கப்பட்டு தலை குனிஞ்சுக்கிட்டு இருக்கோம் இப்போதைக்கும். மற்றவர்கள் நல்ல முறையில் ஆங்கிலம் பேசுகின்றார்கள், அவர்களுக்கு ஈக்குவலாக நமக்கும் சரளமாக ஆங்கிலம் பேச தெரியவில்லை என்று நாங்கள் நினைக்கும் போதுதான் எங்களுக்கு வெட்கமாக இருக்கின்றது. ஆனால் ஆங்கிலம் பேசுவதற்காக நாங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டதும் இல்லை, அதற்காக தலை குனிய போவதும் இல்லை. இரக்கமற்றவர்கள் ஆங்கிலம் பேச தெரிந்தவர்களா அல்லது ஹிந்தி பேச தெரிந்தவர்களா அப்படிங்கிறதுக்காக ஒரு சில நடந்த சம்பவங்களை மட்டும் நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன். கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவம் செய்தது ஆங்கிலம் தெரிந்தவர்களா அல்லது ஹிந்தி பேசுபவர்களா? நிர்பயா கொலை வழக்கு, அந்த கற்பழிப்பு வழக்கு, அதில் சம்பந்தப்பட்ட ஈவு இரக்கமற்ற அந்த கொடுங்கோலர்கள், கொடும் பாவிகள், காமுகர்கள் ஆங்கிலம் தெரிந்தவர்களா அல்லது ஹிந்தி பேச தெரிந்தவர்களா? பகல்காம் தாக்குதலை வந்து நம்மளுடைய அப்பாவி சுற்றுலா பயணிகள் இருபத்தி ஆறு பேரை கொண்டுட்டு போனாங்கல்ல, அவர்கள் ஹிந்தி தான் பேசினார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவர்கள் ஆங்கிலம் பேச தெரிந்தவர்களா, ஹிந்தி தெரிந்தவர்களா? மாட்டுக்கறி சாப்பிட்டான் அப்படின்னு ஒரே காரணத்துக்காக உத்தரப்பிரதேசல ஒரு முஸ்லீம் அடிச்சு கொன்னாங்க. அவங்க ஆங்கிலம் தெரிந்தவர்களா, ஹிந்தி தெரிந்தவர்களா? ஜேசிபியை கொண்டு உங்கள் வீடுகளை இடிப்போம் அப்படின்னு மற்றவங்களை மிரட்டுற ஒரு அராஜக போக்கு கொண்ட உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் ஆங்கிலம் தெரிந்தவரா, ஹிந்தி தெரிந்தவரா? மணிப்பூரில் ஏறக்குறைய இரண்டு ஆண்டுகளாக கலவரம் நடந்து கொண்டிருக்கின்றது. அதுல ரெண்டு பெண்களை நிர்வாணப்படுத்தி கூட கொடுமைப்படுத்தி கொன்றார்கள். அதை கேட்பதற்கு அல்லது அந்த மக்களிடம் ஆறுதல் ஆறுதல் சொல்வதற்கு கூட நமது பாரத பிரதமர் அவர்கள் அங்கு செல்லவில்லை. அவர் ஆங்கிலம் தெரிந்தவரா, ஹிந்தி தெரிந்தவரா? எங்கள் ஊரில் திருவிழா நடக்கின்றது, எங்களது ஊர்வலம் உங்களது மசூதி வழியாக வரும், எனவே மசூதியை திரை போட்டு மூடுங்கள் அப்படின்னு சொன்ன அந்த வக்கிர போக்கு கொண்ட கடும் மனது கொண்ட எதேச்சதிகாரவாதிகள் ஆங்கிலம் தெரிந்தவர்களா, ஹிந்தி தெரிந்தவர்களா? இதையெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னா, ஒருவன் இரக்கமற்றவனாக, கொடுங்கோலனாக, வக்கிர புத்தி உள்ளவனாக, ஒரு காமுகனாக உருவாவது அவனுடைய மொழியை வைத்தல்ல, அல்லது அவன் தெரிந்து கொள்ளுகின்ற, கற்றுக்கொள்கின்ற, நாலு பேரிடம் பேச பயன்படுத்துகின்ற மொழியை வைத்து அல்ல. அவன் வளர்கின்ற சூழல், அவனை வளர்த்து விடுகின்ற மக்கள், அவனை வழிகாட்டுகின்ற தாய் தந்தையர்கள், தனது நண்பர்கள், மேலும் அவனுடைய சுற்றுச்சூழல், இதை வைத்துத்தான் ஒருவன் கெட்டவனாக மாறுவதும் நல்லவனாக மாறுவதும் நடக்கின்றது. நீங்கள் சொல்வது போல ஆங்கிலம் தெரிந்ததால் மட்டுமே ஒருவன் இரக்கமற்றவனாகவோ கொடுங்கோலனாகவோ ஆகுவதில்லை என்பதை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆங்கிலம் தெரிந்ததால் மட்டுமே எங்களால் வெளிநாட்டுக்கு சென்று அல்லது அவர்கள் இங்கு வந்து வைக்கின்ற அந்த எம்என்சி கம்பெனிகள்ல எங்களால் வேலை பார்க்க முடியுது. நீங்க வருஷத்துக்கு பத்து கோடி பேருக்கு வேலை தருவோம் அப்படின்னு சொன்னீங்க, ஆனால் ரெண்டு லட்சம் பேருக்கு கூட வேலை கொடுப்பதற்கு தடுமாறி கொண்டிருக்கின்றீர்கள். இந்த சூழ்நிலையில வருடா வருடம் லட்சக்கணக்கான மாணவர்கள் படித்துவிட்டு வெளியே வருகிற வர்றாங்க. அவங்களுக்கெல்லாம் வேலை யார் கொடுப்பா? வெறும் ஹிந்தியை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு அல்லது என்னோட தாய்மொழியை மட்டும் தெரிந்து கொண்டு இருந்தால் எனக்கு வேலை கிடைக்குமா என்பதை நீங்கள் எங்களுக்கு ஒரு உத்தரவாதம் தருவீர்களா? ஹிந்தியை மட்டும் படிங்க, நாங்கள் எங்க உங்களுக்கு வேலை தருகிறோம் என்ற உத்தரவாதம் உங்களால் தர முடியுமா? அல்லது நமது பிரதமரால் தர முடியுமா? நீங்கள் ஹிந்தி தெரிந்தவர்களுக்கு வேலை கொடுப்போம், நிச்சயமாக ஹிந்தி தெரிந்திருந்தால் நூறு சதவீதம் வேலை வழங்கப்படும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, முதல்ல உத்தரப்பிரதேசம், பீகார், ராஜஸ்தான், ஜார்க்கண்ட் இந்த ஊர்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு படையெடுப்பவர்களுக்கு முதலில் வேலை கொடுங்கள். தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, தென் மாநிலங்களுக்கு படையெடுப்பவர்களுக்கு முதலில் வேலை கொடுங்கள். அப்பொழுதாவது நாங்கள் நம்புகின்றோம். அதே போல இன்னைக்கு ஆங்கிலம் தெரிந்திருக்கிறனால தான் ஆங்கிலம் பேச எழுத தெரிந்த அந்த மாணவர்களால் தான் ஐடி கம்பெனிலையும் மெடிக்கல் டிரான்ஸ்கிரிப்ஷன் வேலையிலையும் பிபிஓ வேலையிலையும் அதே போல மெடிக்கல் கோடர் இந்த மாதிரியான மெடிக்கல் சம்பந்தப்பட்ட வேலைகளையும் நமது இளைஞர்கள், லட்சக்கணக்கான இளைஞர்கள் பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். அப்படின்னா ஆங்கிலத்தை விட்டுட்டு நாம் வேறு எந்த மொழியில் படித்தால் நமக்கு அந்த கம்பெனியெல்லாம் வேலை கிடைக்கும், அல்லது அந்த கம்பெனிகள் இங்கு வராமல் போய்விட்டால் இந்தியர்களுக்கு ஆங்கிலமே தெரியவில்லை, அதனால் அவர்களிடம் சென்று வேலை கொடுப்பது அல்லது அங்கு சென்று நமது கம்பெனியை ஆரம்பிப்பது வீண் வேலை அப்படின்னு அவங்க வேற நாட்டிற்கு மாறிவிட்டால், சைனா, பாகிஸ்தான், ஸ்ரீலங்கா அல்லது வேறு வேறு நாட்டுகளுக்கு அவர் சென்று விட்டால் நமது பொருளாதாரம் என்னாவது? அதை முதலில் சிந்தித்து பார்த்தீர்களா? நாட்டில் ஒரு மாற்றம் வேண்டுமென்றால் அந்த மாற்றத்தை முதலில்
உன்னிடமிருந்து துவங்கு.
அப்படின்னு சொல்லி நமது மகாத்மா காந்தி அவர்கள் சொல்லியிருக்காரு. அவரோட ஊரை சேர்ந்தவர் தான் நீங்களும். அப்ப அதை கொஞ்சமாவது நீங்க கடைபிடிக்கணும். முதல்ல உங்கள் மகன் ஜெய்ஷா அவர்கள் இன்னைக்கு பிசிசிஐல தலைவராக இருக்காரு. அவர் பல நாடுகளுக்கு சுற்றி கொண்டிருக்கின்றார். அவர் பேசுறது என்ன? ஆங்கிலம் தானே. ஆங்கிலம் தானே அவருடைய கனெக்டிங் லாங்குவேஜா இருக்கு. மற்ற நாடுகளுக்கு சென்றால் அவர் ஆங்கிலத்தை தானே பேசுறாரு. அப்ப முதலில் நீங்கள் அவரை பேச வேண்டாம் என்று சொல்லுங்கள். அவரை ஒரு முடிவு எடுக்க சொல்லுங்கள். நான் ஹிந்தியை தவிர வேற எந்த மொழியும் பேச மாட்டேன். என்னிடம் பேசுவதாக இருந்தால் எந்த மூலையில் உள்ள நாடாக இருந்தாலும் சரி, அவர்கள் என்னிடம் ஹிந்தியில் பேசட்டும் அப்படின்னு சொல்ல சொல்லுங்க. என்ன நடக்கும்? நமது நாட்டை பற்றி அவர்கள் கேவலமாக பேசுவார்கள். ஒரு கிரிக்கெட் போர்டின் தலைவராக இருக்கவர், மிகப்பெரிய கிரிக்கெட் அணி இந்திய அணி, அதனுடைய தலைவருக்கு எந்த மொழியும் தெரியவில்லை அப்படின்னு கேவலமாக பேச மாட்டாங்களா? அப்ப ராகுல் காந்தி அவர்கள் சொல்வது போல உங்கள் குழந்தைகளை நீங்கள் லண்டன், பிரான்ஸ் அப்படின்னு சொல்லி அனுப்பி படிக்க வைப்பீங்க. இங்கு இருக்கின்ற மற்ற மாணவர்கள் படிக்கக்கூடாது. நீங்கள் சொல்லுகின்ற அந்த விஸ்வகர்மா திட்டத்தின்படி அவரவர் குலத்தொழிலை செய்ய வேண்டும் அப்படிங்கிறதானே உங்கள் நோக்கம். நாங்கெல்லாம் படிச்சு முன்னுக்கு வந்துட்டா அவர்கள் கேட்கும் கேள்விகளுக்கு உங்களால் பதில் சொல்ல முடியாது என்பதே உங்களது பயம். அதாவது உங்களது அதாவது ஆர்எஸ்எஸ் சனாதன தர்மத்தை நிலைநாட்ட வேண்டும், அந்த படிக்கட்டுகளை மெயின்டைன் பண்ணணும். இதுதான் உங்களது பேச்சிலிருந்து எங்களுக்கு புரிவது. எனவே மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் அவர்களே, ஒரு சாதாரண மனிதன் என்ன வேண்டுமென்றாலும் பேசிவிட்டு போகலாம். அல்லது உங்கள் கட்சியில் உள்ள ஒரு எம்எல்ஏவோ ஒரு எம்பியோ ஏதாவது பேசிவிட்டு போகலாம். அது அவருடைய சொந்த கருத்து என்று நழுவிக்கொள்வீர்கள். ஆனால் இந்தியா என்கின்ற மிகப்பெரிய நூத்தி நாற்பது கோடி மக்களை கொண்ட இந்த மிகப்பெரிய நாட்டில் ஒரு உள்துறை அமைச்சராக இருக்கின்ற நீங்கள் எதையுமே யோசிக்காமல் பேசக்கூடாது. பேசினால் அது உங்களுக்கு மட்டுமல்ல, இந்த நாட்டிற்கே அவமானமாக ஒரு கேடாக முடிந்துவிடும் என்பதை நன்கு சிந்தித்து நீங்கள் பேசுங்கள் என்று கூறிக்கொண்டு குரலற்றவன் குரலாக உங்களிடம் விடைபெறுவது அபு.